இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு ஊர்ல ஒரு கோயில் இருந்தது. அரசாங்கம் அந்த கோயிலை பராமரித்து வந்தது. அதிகாரிகள் அவ்வப்போது வந்து கணக்கு வழக்குகளை சரிபார்ப்பது வழக்கம். அந்த வகையில் ஒரு சமயம் அரசாங்க அதிகாரி அங்கே வந்தார். கோயில் நிர்வாக அதிகாரி கணக்கு புத்தகங்களையும் மற்ற பதிவேடுகளையும் எடுத்து அவர் முன்னால் வைத்தார். வந்த அதிகாரி கோவில் செலவு கணக்குகளை பார்த்தார். சும்மா இருக்கும் சாமியாருக்கு ஒரு பட்டை சோறு என்று தினசரி செலவு பட்டியலில் எழுதப்பட்டிருந்தது. அதை பார்த்த அவர், சும்மா இருக்கிறவருக்கு எதுக்காக சோறு போடணும், அதை உடனே நிறுத்துங்கள் என்று ஆணையிட்டார். உடனே ஆலய ஊழியர்கள், ஐயா, சும்மா இருப்பது என்பது அவ்வளவு சுலபமான காரியமல்ல, அதனால்தான் அவருக்கு சோறு வழங்குகிறோம் என்றனர். இந்த விளக்கம் அந்த அதிகாரிக்கு திருப்தி அளிக்கவில்லை. எனவே அது பற்றி ஒன்றும் சொல்லாமல் வீட்டுக்கு வந்து விட்டார். வந்த பிறகு ஒரு சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பித்தார். சும்மா இருப்பது அவ்வளவு கடினமான காரியமா என்ன? கொஞ்ச நேரம் நாமும் தான் சும்மா இருந்து பார்ப்போமே என்று முயன்று பார்த்தார். மனம் அலைய ஆரம்பித்தது. அடங்க மறுத்தது. சரி, கொஞ்ச நேரம் கண்களை மூடி தியானம் செய்து பார்க்கலாம் என்று முயற்சி செய்தார். வயிறு பசிக்கிறது போல் இருக்கிறது என்று நினைத்தார். ஒரு புத்தகத்தை எடுத்து புரட்டினார். கவனத்தை அதில் செலுத்தினார். காகம் ஒன்று எங்கோ கத்துகிற சத்தம் அவர் காதில் விழுந்தது. கண்களையும் காதுகளையும் கட்டுப்படுத்த முயன்றார். மனம் எதிர்காலத்தை பற்றி யோசிக்க ஆரம்பித்தது. மகளுக்கு மாப்பிள்ளை தேட வேண்டும், மகனுக்கு வேலை தேட வேண்டும். மறுபடி எதையும் நினைக்காமல் தியானம் செய்ய முயன்றார். திடீரென ஒரு வாசம் வந்து மூக்கை தொடுகிறது. கண் விழித்து பார்க்கிறார். மனைவி கொண்டு வந்து வைத்து விட்டு போன சூடான காஃபி எதிரே மேஜை மீது இருக்கிறது. அதை எடுத்து குடிக்க ஆரம்பித்தார். அதிகாரி திணறி போனார். அவரால் சும்மாவே இருக்க முடியவில்லை. அவருக்கு ஊழியர்கள் கட்டுப்படுகிறார்கள், உள்ளே இருக்கிற அவர் மனம் கட்டுப்பட மறுக்கிறது. அதிகாரி அலைப்பாய்கின்ற மனதை அடக்க முயன்று அது முடியாமல் சோர்ந்து போனார். சும்மா இருப்பது எவ்வளவு பெரிய விஷயம் என்பது அவருக்கு புரிந்தது. உடனே மறுபடியும் புறப்பட்டு அந்த கோவிலுக்கு போனார். பதிவேட்டை கொண்டு வர சொன்னார். அதில் அவர் என்ன எழுதினார் தெரியுமா? சும்மா இருக்கும் சாமியாருக்கு இனி 2 பட்டை சோறு என்று எழுதினார் அந்த அதிகாரி. சும்மா இருக்கிறது அவ்வளோ கஷ்டமா என்ன? சரி, நம்மளும் கொஞ்சம் சும்மா இருந்து பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த கதையை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு நிச்சயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.